வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் வேக கேமராக்களுக்கு தடை. குற்றங்களை கண்காணிக்க புதிய கேமராக்களை அறிமுகப்படுத்த டக்ஃபோர்ட் திட்டம். நோவாஸ்கோஷாவில் அவசர நிலை பிரகடனம். அவசரமாக வெளியேற்றப்படும் மக்கள். பகீர் பின்னணி. கனடாவில் தபால் வேலை நிறுத்தம். ஆனாலும் பில் கட்ட தவறினால் பெரிய அபராதம் விதிக்கப்படும். அதிர்ச்சி அறிவிப்பு. பீட்சா டெலிவரி பெயரில் நடந்த நூதன கிரெடிட் கார்டு மோசடி. பொதுமக்களுக்கு போலீஸ் விடுத்த எச்சரிக்கை. கனேடியர்களுக்கு அவசர அறிவிப்பு. பரவும் வைரஸ் காய்ச்சல் குறித்து பகீர் எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஒன்டாரியோவில் வேக கட்டுப்பாட்டு கேமராக்களை பணப்பறிப்பு என கூறி அவற்றை மாகாணம் முழுவதும் தடை செய்ய முதல்வர் டக்ஃபோர்ட் திட்டமிட்டுள்ளார். அதற்கு பதிலாக திருடப்பட்ட கார்கள் மற்றும் வீட்டு திருட்டுகளை கண்காணிக்க குற்றங்களுக்கான கேமராக்கள் என்ற புதிய திட்டத்தை அவர் முன்மொழிந்துள்ளார். கடுமையான விபத்துகளை தடுப்பதால் சிவப்பு விளக்கு கேமராக்களை ஆதரிக்கும் ஃபோர்ட் இந்த புதிய குற்றத்தடுப்பு கேமராக்கள் உள்ளூர் மக்களின் ஒப்புதலுடன் மட்டுமே விரும்பும் சமூகங்களில் நிறுவப்படும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் சிக் சில்ட்ரன் மருத்துவமனை மற்றும் டொரண்டோ மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டி ஆய்வுப்படி வேக கேமராக்கள் வாகனங்களின் வேகத்தை குறைப்பதாக தரவுகள் தெளிவாக காட்டுகின்றன. ஃபோர்ட்டின் இந்த அறிவிப்பு உண்மையான பிரச்சினைகளில் இருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சி என NDP தலைவர் விமர்சித்துள்ளார். இதற்கிடையில் ஒன்டாரியோ நகராட்சிகள் சங்கம் இது மாகாண அரசின் வரம்பு மீறிய செயல் என்றும் வேக கேமராக்கள் குறித்த முடிவை அந்தந்த உள்ளூர் நகராட்சிகளிடமே விட வேண்டும் என்றும் வலுவாக கோரிக்கை விடுத்துள்ளது. கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி பொருளாதார நிபுணராக பதவியேற்றாலும் நாட்டின் பொருளாதாரம் கடும் சவால்களை சந்தித்து வருகிறது. கார்னி அரசு உள்கட்டமைப்பு திட்டங்களை விரைவுபடுத்துவதற்கு பதிலாக புதிய அலுவலகங்களை திறந்து அதிகார வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசின் வீட்டு வசதி திட்டத்தில் ஒரு வீட்டின் விலை 3.25 மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை வரலாற்றின் மோசமான நெருக்கடி என பிரதமர் கூறினாலும் CUSMA ஒப்பந்தம் இன்னும் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் நிதிநிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் பற்றாக்குறை 80 பில்லியனை எட்டும் எனவும் வேலையின்மை 7.1 வீதமாகவும் 5/3 கனேடியர்களால் வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியவில்லை எனவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே நாட்டின் வளங்களை மேம்படுத்த கனேடியன் சோவரன்டி ஆக்ட் என்ற திட்டத்தை முன்வைத்துள்ளார். கார்னியின் கொள்கைகள் முந்தைய ட்ரூடோ அரசின் தொடர்ச்சியாகவே பார்க்கப்படுவதால் கனடாவின் பொருளாதாரம் மேலுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் நாட்டின் நிலை மேலும் மோசமடையக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் நோவா ஸ்கோஷியா மாகாணத்திலிருந்து ஓர் அவசர செய்தி வெளியாகியுள்ளது. கிங்ஸ் கண்ட்ரியில் உள்ள லேக் ஜார்ஜ் பகுதியில் கட்டுப்பாட்டை மீறி பரவி வரும் காட்டுத்தீயால் அந்த பகுதி மக்கள் உடனடியாக வெளியேற அவசர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வறண்ட காற்று வீசும் காலநிலை காரணமாக சுமார் 80 ஹெக்டேர் பரப்பளவுக்கு இந்த தீ பரவியுள்ளதாக இயற்கை வளங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கள் செல்ல பிராணிகள், முக்கிய ஆவணங்கள் மற்றும் மருந்துகளுடன் நியூ மினாஸில் உள்ள லூயிஸ் மில்லட் சமூக மையத்துக்கு சென்று தங்களை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தீயை அணைக்கும் பணியில் உள்ளூர் தீயணைப்பு வீரர்களுடன் நியூ பிரான்ஸ்விக், வடமேற்கு பிரதேசங்கள் மற்றும் கியூபெக் மாகாணங்களின் விமானங்களும் இணைந்துள்ளன. அதே நேரம் காட்டுத்தீ புகை காரணமாக கிங்ஸ் கண்ட்ரி முழுவதும் காற்றின் தரம் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதியவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் போன்றோர் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் மக்கள் வீடுகளுக்குள் பாதுகாப்பாக இருக்குமாறும் வெளியே சென்றால் N95 முகக்கவசம் அணியுமாறும் சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கனடா தபால் ஊழியர்களின் தேசிய வேலை நிறுத்தத்தால் சிம்கோ ஹண்ட்ரி மற்றும் மஸ்கோகா பகுதிகளில் தபால் சேவை முடங்கியுள்ளது. இதனால் பில்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் வந்து சேர்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஒரு முக்கிய அறிவிப்பாக சொத்து வரி, தண்ணீர் கட்டணங்கள் மற்றும் அபராதங்களுக்கான காலக்கெடு மாற்றப்படவில்லை என பாரி, இனிசிஃபில் மற்றும் மஸ்கோகா நகராட்சிகள் அறிவித்துள்ளன. தாமதமாக செலுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் தங்கள் கட்டணங்களை செலுத்த மாற்று வழிகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆன்லைன் வங்கி, வங்கிகளில் நேரடியாக செலுத்துதல் அல்லது நகராட்சி அலுவலகங்களில் உள்ள பாதுகாப்பான ட்ராப் பாக்ஸ்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாரியில் இ-பில்லிங் சேவையும் இனிசிஃபில்லில் பார்க்கிங் டிக்கெட்டுகளையும் ஆன்லைனில் செலுத்தும் வசதியும் தொடர்ந்து இயங்குகின்றன. மஸ்கோகாவில் ஒன்டாரியோ ஒர்க்கர்ஸ் வாடிக்கையாளர்கள் தங்கள் காசோலைகளை சமூக சேவை மையங்களில் நேரடியாக பெற்றுக் கொள்ளலாம். மாகாண அபராதங்களை paytickets.ca என்ற இணையதளத்தில் செலுத்தலாம். அரசின் டோர் டு டோர் தபால் விநியோகத்தை நிறுத்தும் முடிவை எதிர்த்து இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. எனவே தபால் சேவையை நம்பியிருக்காமல் மாற்று வழிகளில் உங்கள் கட்டணங்களை சரியான நேரத்தில் செலுத்துவது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரிலியாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் ஒன்றில் கைவிடப்பட்ட கட்டிடம் ஒன்றில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நபர் மீட்கப்பட்டு ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை இரவு கோல்போன் கிழக்கு தெருவில் முகமூடி அணிந்த நபர்கள் நடமாடுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கு சென்றுள்ளனர். கட்டிடத்தின் முன் யூஹால் வேன் ஒன்று நின்றிருந்த வேளையில் உள்ளே சோதனையிட்ட போது கடுமையான காயங்களுடன் கட்டி வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரை மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்தனர். இதனையடுத்து OPPயின் அவசர நிலை பிரிவு உள்ளிட்ட பல சிறப்பு பிரிவினர் நடத்திய பாரிய விசாரணையில் கட்டிடத்துக்குள் இருந்த 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் வுட்பிரிட்ஜ், டொரண்டோ மற்றும் பிரம்டனைச் சேர்ந்த 30 முதல் 62 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மீது ஆட்கடத்தல், பலவந்தமாக அடைத்து வைத்தல் மற்றும் அத்துமீறி நுழைதல் ஆகிய கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபருக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை. பொதுமக்களுக்கு ஆபத்து இல்லை என்றும் விசாரணை தொடர்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் சஸ்கட்டூன் நகரில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக நீடித்த மர்மம் ஒன்று முடிவுக்கு வந்துள்ளது. 2006ஆம் ஆண்டு ஒரு கிணற்றில் பீப்பாய்க்குள் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் எச்சங்கள் ஆலிஸ் பென்ஸ் என்பவருடையது என அதிநவீன DNA தொழில்நுட்பம் மூலம் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. 1916க்கும் 1918க்கும் இடையில் ஆலிஸ் கொல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். கொலையாளி யாரென தெரிந்தாலும் 100 ஆண்டுகள் கடந்துவிட்டதால் அந்த நபர் இறந்துவிட்டார் என்றும் அதனால் இந்த வழக்கை மூடுவதாகவும் போலீசார் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். தங்கள் குடும்பத்துக்கே தெரியாத இந்த வரலாற்றை அறிந்து கொள்வது மிகவும் உணர்ச்சிகரமாக இருப்பதாக ஆலிஸின் கொள்ளுப்பேத்தி சிண்டி ஹெம்ப் தெரிவித்துள்ளார். பல தசாப்தங்களாக மறைக்கப்பட்டிருந்த ஒரு பெண்ணின் கதைக்கு இந்த கண்டுபிடிப்பு இறுதியாக ஒரு முடிவை கொடுத்துள்ளது. ஸ்கார்பரோவில் நடந்த நூதன கிரெடிட் கார்டு மோசடி தொடர்பாக அஜெக்ஸைச் சேர்ந்த இருவர் மீது 87 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. செப்டம்பர் 26 அன்று வோர்டன் மற்றும் எலிஸ்மரே பகுதியில் உணவு டெலிவரி ஊழியர் மற்றும் வாடிக்கையாளர் போல் நடித்த 21 வயதான ஜமல் ராஜா மற்றும் 18 வயதான ஜோஷுவா மவாஹா ஆகியோர் ஒரு நபரை அணுகியுள்ளனர். தங்கள் டெபிட் கார்டு வேலை செய்யவில்லை என கூறி பீட்சாவுக்கு பணம் செலுத்த உதவுமாறு கேட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர் உதவ முன்வந்தபோது திருடப்பட்ட POS இயந்திரத்தை பயன்படுத்தி அவரின் கிரெடிட் கார்டை தந்திரமாக திருடிவிட்டு வேறொரு கார்டை கொடுத்துள்ளனர். சரியான நேரத்தில் சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களை திருடப்பட்ட ஹொண்டா சிவிக் காரில் சிறிது நேரத்தில் கண்டுபிடித்தனர். டொரண்டோ காவல்துறையின்படி சந்தேக நபர்கள் தங்கள் முகத்தை மறைத்துக் கொண்டு காவல்துறையிடமிருந்து தப்பியோட முயன்றுள்ளனர். ஆனால் அதிகாரிகள் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தியதோடு அந்த காரில் போலி நம்பர் பிளேட்டுகள் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் இருவரையும் கைது செய்ததாகவும் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மீது கிரெடிட் கார்டு மோசடி, போர்ஜரி, ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட 87 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் ஜமால் ராஜா மீது நன்னடத்தை உத்தரவை மீறியதாக 24 தனி குற்றச்சாட்டுகளும் உள்ளன. இந்த மோசடியில் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என நம்பும் காவல்துறை குற்றவாளிகளின் படங்களை வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. தற்போது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற மோசடிகளிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் மிக அவதானத்துடன் இருக்குமாறும் போலீசார் எச்சரித்துள்ளனர். கனேடிய அரசாங்கம் நாடு தழுவிய ரீதியில் காய்ச்சல் தடுப்பூசி ஏற்றுகை தொடர்பில் ஒரு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. குளிர்காலம் நெருங்கி வருவதால் பொதுமக்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. முதற்கட்டமாக ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த வாரம் முதல் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்தும் பணி தொடங்குகிறது. இதில் மூத்த குடிமக்கள், நீண்டகால பராமரிப்பு இல்லங்களில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இதைத் தொடர்ந்து வருகின்ற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி முதல் 6 மாதங்கள் மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய ஒன்டாரியோ மாகாணத்தின் அனைத்து மக்களுக்கும் இந்த தடுப்பூசி இலவசமாக கிடைக்கும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவை தவிர மற்ற கனேடிய மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து காய்ச்சல் தடுப்பூசி திட்டங்கள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவர்களின் கருத்துப்படி பின்வரும் நபர்கள் காய்ச்சல் தொற்றினால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஆபத்தில் இருக்கின்றனர். அவற்றில் சிறிய குழந்தைகள், மூத்த குடிமக்கள், ஆஸ்துமா மற்றும் COPD போன்ற நாள்பட்ட சுவாச நோய் உள்ளவர்கள் இந்த காய்ச்சலினால் அதிக ஆபத்தில் உள்ளவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடுப்பூசி காய்ச்சல் வராமல் 100% தடுக்காது என்பதையும் மருத்துவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். ஆனால் ஒருவேளை தொற்று ஏற்பட்டாலும் அதன் தீவிரத்தை குறைத்து நோய் லேசாக கடந்து செல்ல உதவும். குறிப்பாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நிலையை தவிர்க்க இது பெரிதும் உதவுகிறது. தடுப்பூசி செலுத்திக் கொண்ட 2 வாரங்களுக்கு பிறகே உடலில் அதற்கான முழுமையான பாதுகாப்பு உருவாகும். மேலும் இந்த தடுப்பூசியை பெறுவதன் மூலம் மருத்துவரை அணுக வேண்டிய அல்லது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய தேவையை சுமார் 50% வரை குறைக்க முடியும் என மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டும் அல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.